அவங்க ஸ்கூட்டி விற்கட்டும், நம்ம ஹீரோ மேலே ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஹீரோவோட ஒரு சில வெஹிக்கிள்ஸு. ஸோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரீமு, ஸோ அப்புறம் வந்து இது வீடா அப்படின்னு சொல்லுவாங்க. இவி ஸ்கூட்ரு, அதாவது ஹீரோவோட இவி செக்மெண்ட்டு அவங்க வீடா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டோகார்ப் வந்து கிட்டத்தட்ட 4 to 4.8% வந்து ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், ஜூலை 15. ஸோ 44414 முடியே வந்து மேலே ஏறி இருக்குது. அதனால் நிஃப்டி ஆட்டோ, அதாவது ஆட்டோ இண்டெக்ஸும் நல்லா மேலே ஏறி இருக்குது. ஸோ ஏன் ஏறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸோட கமெண்ட்ரியால். ஸோ மேனேஜ்மெண்ட் வந்து கமெண்ட்ரி பண்ணியிருக்காங்க. என்ன கமெண்ட்ரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் க்ரோத். ஸோ ஃப்யூச்சரில் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கம்பெனியிலேருந்து அப்படின்னு அவங்க கமெண்ட்ரி பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன கமெண்ட்ரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குளோபல், அதாவது கோயிங் குளோபல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவியையும் அப்புறம் பைக்கையும் வந்து யூரோப்பில் வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, ஸ்பெயின், அப்புறம் யூகே. இந்த செகண்ட் குவார்ட்டர்லேயும், செகண்ட் குவார்ட்டர் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், அப்புறம் செப்டம்பர், இந்த இதெல்லாம் தான் நடக்கும். இப்போ ஸோ ஜூலை நடக்குது. ஸோ ஆகஸ்ட் செப்டம்பர் கிட்ட லான்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் this is the company's first big push into global மார்க்கெட்டில் வந்து புஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல கமெண்ட்ரி. அடுத்து பெட்டர் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஷோரூமும் அப்புறம் சர்வீஸும் வந்து பெட்டராக இருக்கணும் கஸ்டமருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி stronger retail network in India, அதாவது டீலர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம பைக் விற்கும் அப்படின்னு ஒரு இது சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஸ்ட்ராங்கான ரீட்டைல் கனெக்ஷன் வைக்கணும் டீலரை வச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இவி பிராண்டு வந்து வீடா அப்படிங்கிறது சொன்னேன்ல. ஸோ அவங்களோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 200% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ அதே மாதிரி இன்னும் நிறையா வந்து லான்ச் பண்ணலாம், வேறு வேறு பிராண்டில், வேறு எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு வேறு வெர்ஷனில் லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி த்ரீ வீலரில் வந்து ஏத்தர் எனர்ஜி கூடயும் யூலர் மோட்டர் கூடயும் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது வந்து நியூ பைக்ஸ் அண்ட் ஸ்கூட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நியூ பைக் அண்ட் ஸ்கூட்டர்னா பைக் செக்மெண்ட்டில், அதாவது அந்த பெட்ரோல் பைக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா 125 cc bike செக்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் நிறையா ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி ப்ரீமியம் பைக்கில் வந்து நிறையா ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் ரெவன்யூவும் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஃப்யூச்சரில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடரேட் க்ரோத். இந்த வருஷம் FY26ல் வந்து மாடரேட் க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க டூ வீலர் மார்க்கெட்டில். ஸோ அதே மாதிரி கம்பெனி வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா FY26 will be a big year அப்படின்னு சொல்கிறாங்க இவி மார்க்கெட்டுக்கு. ஸோ இவி மார்க்கெட்டுக்கு இந்த வருஷம் FY26 வந்து நல்ல க்ரோத் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் ஹீரோ மோட்டோகார்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 5% கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி மட்டும் 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் கம்பெனியோட க்ரோத் வந்து 10%, பட் இன்றைக்கி ஷேர் மட்டும் 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுதான் கொஞ்சம் வித்தியாசம். ஸோ நீங்கள் அந்த கமெண்ட்ரியை வச்சேவும் 5% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் ஸ்டாக்கர். Good bye.